ஹலோ வியூவர்ஸ், இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, பிப்ரவரி 15ஆம் தேதி என்று கிரக பயிற்சியினுடைய மாற்றங்களானது ஏற்பட இருக்கிறது. இந்த கிரக மாற்றங்களின் மூலமாக இந்த கடகராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்க போகிறது, அவர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா முன்னேற்றங்களானது இருக்குமா, இல்லை ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா பின்னடைவுகளை இவர்கள் சந்திப்பார்களா, கடந்த சில காலங்களாக இந்த கடகராசி நேயர்கள் சந்தித்த இந்த கடன் பிரச்சனைகளையும் அதேபோல் அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தொழில் ரீதியாக நிறைய நஷ்டங்களும் வந்து பார்த்திங்கன்னா சந்தித்த நிலைகளானது மாறக்கூடுமா, இல்லை மீண்டும் அந்த ஒரு பிரச்சனைகளை வந்து பார்த்திங்கன்னா இவர்கள் சந்திப்பார்களா, இல்லை வேறு ஏதாவது புதுவிதமான பிரச்சனைகளானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்பட போகின்றதா, இது போன்ற எல்லா விஷயத்தையும் தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை கடகராசி நேயர்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அதோடு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். கடகராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா தொழில் ஸ்தானாதிபதி செவ்வாய் வக்ரமாக இருந்தாலும் சுக்கிரன் பாக்கியஸ்தானத்தில் உச்சமாக இருப்பதனால இது வந்து உங்களுக்கு யோகமான காலங்களாக அமையுங்க. உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த லாபங்கள் கிடைத்தாலுமே அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா உழைக்க வேண்டியும் இருக்கும். சரக்குகளை அனுப்பும்போது கவனங்கள் தேவை. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூடுதல் கவனத்துடன் செயலாற்றுவது நல்லதுங்க. அதேபோல் குடும்பாதிபதி சூரியன் அவரது ஸ்தானத்திற்கு சப்தம ஸ்தானத்திற்கு மாறப்போகின்றார். குடும்பத்தில் சிறு சிறு சண்டைகளானது உண்டாகலாம். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லதுங்க. பிள்ளைகளிடம் அன்பாக நடந்து கொள்வது நன்மையை கொடுக்கும். பெரியோர்களினுடைய ஆலோசனைகளை பெறுவது சிறந்தது. பெண்களுக்கு மனதில் திடீர் குழப்பங்களானது ஏற்பட்டு நீங்குங்க. சமையல் செய்யும் போது மின் சாதனங்களை இயக்கும் போதும் கவனங்கள் தேவை. மேலுமே நீண்ட நாட்களாக இருந்து வந்த தடைகளானது நீங்கும். தனாதிபதி சூரியனுடைய சஞ்சாரத்தினால எதிர்ப்புகளானது வந்து பார்த்திங்கன்னா விலகுங்க. நோயானது நீங்கி உடல் ஆரோக்கியங்களானது உண்டாகும். பணவரவானது எதிர்பார்த்தது போலவே இருக்குங்க. புதிய நபர்களினுடைய நட்பானது உங்களுக்கு கிடைக்கலாம். பாதியில் நின்ற காரியங்களை தொடர்ந்து செய்து நீங்கள் முடிப்பீர்கள். வழக்குகளில் திடீர் குழப்பங்களானது ஏற்படும். அதேபோல் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா தீ எந்திரங்களை வந்து கையாளும் போது கவனங்கள் தேவை. அதே போல் கடகராசி நேயர்கள் வாகனங்களை ஓட்டும் போதும் எச்சரிக்கையானது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அவசியம் தேவை. வீண் செலவுகளானது உங்களுக்கு ஏற்படும். அடுத்தவர்களுக்கு எவ்வளவு நல்லது செய்தாலுமே அது வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது எடுபடாமல் போகலாங்க. கலைத்துறையினருக்கு எதிர்காலங்கள் பற்றிய சிந்தனைகளானது மேலோங்கும். எல்லா காரியங்களுமே நல்லபடியாகவே வந்து நடக்கும். ஆராய்ந்து செய்யக்கூடிய காரியங்களானது சாதகமான பலனையை உங்களுக்கு கொடுக்கும். அரசியல் துறையினருக்கு மற்றவர்களுக்கு உதவ போய் வீண் பழிகளானது ஏற்படலாம். கவனங்கள் தேவை. தொழில் வியாபாரங்கள் தொடர்பான அலைச்சலானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க.
ஆனாலுமே பணவரவானது திருப்திகரமாகவே உங்களுக்கு இருக்கும். மேலிடத்தினுடைய கருத்துக்களுக்கு மதிப்புகள் கொடுப்பது நன்மையை கொடுக்குங்க. மாணவர்களுக்கு கல்வி பற்றிய மனக்கவலைகளானது ஏற்பட்டு நீங்கும். பெற்றோர் ஆசிரியர்களினுடைய ஆலோசனையானது உங்களுக்கு கை கொடுக்கும். மேலுமே பிள்ளைகளினுடைய எதிர்காலங்களை குறித்து சிந்தனைகளானது மேலோங்குங்க. உறவினர்கள் நண்பர்களினுடைய உதவியானது இப்பொழுது ஏற்படும். திறமையாக பேசுவதன் மூலமாக காரிய அனுகூலங்களானது உங்களுக்கு உண்டாகுங்க. தெளிவான சிந்தனைகளானது இப்பொழுது இருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மைகளானது ஏற்படும். பணவரவானது இருக்குங்க. இழுபறியான காரியங்கள் சாதகமாகவே உங்களுக்கு முடியும். எதிலும் கூடுதல் கவனத்துடன் செயல்படுவது நல்லது. தொழில் வியாபாரங்கள் தொடர்பாக அலைய வேண்டியும் இருக்குங்க. வாடிக்கையாளர்களை அனுசரித்து செல்வது நன்மையை கொடுக்கும். முக்கிய முடிவுகளை எடுக்கும்போது தடுமாற்றங்களும் உண்டாகலாம். காலகட்டத்தில் உங்களுடைய மனதில் உற்சாகங்களானது உண்டாகுங்க. மன அமைதியானது ஏற்படும். வாழ்க்கையானது சிறப்படையும். திடீர் கோபங்கள் டென்ஷன்களானது பார்த்திங்கன்னா ஏற்படலாங்க. கட்டுப்படுத்தி கொள்வது நல்லது. வீண் அலைச்சல் மனக்குழப்பங்களானது உங்களுக்கு உண்டாகலாம். மேலுமே எதிலும் வெற்றியே உங்களுக்கு ஏற்படும். எதிரிகளும் பணிந்து போவார்கள். அவர்களால் மறைமுக ஆதாயங்களானது உண்டாகுங்க. எதிர்பாராத பணவரவுக்கும் வாய்ப்புகளானது உண்டு. ஆனால் இந்த காலகட்டத்தினுடைய பிற்பகுதியில் சகோதரர்களுடன் சிறு சிறு கருத்து வேறுபாடுகளானது ஏற்பட்டு சரியாகுங்க. காரியங்களானது பார்த்திங்கன்னா அனுகூலமாகவே உங்களுக்கு முடியும். குடும்பத்தில் மகிழ்ச்சியானது நிலவும். திருமண முயற்சிகளானது கைகூடுங்க. சிலருக்கு குழந்தை பாக்கியங்களானது கிடைக்கும். உறவினர்களாலும் நண்பர்களாலும் ஆதாயங்களானது உண்டாகுங்க. அவர்களிடம் எதிர்பார்த்த உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளானது ஏற்படக்கூடும். வாகனத்தில் செல்லும் போது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அரசாங்க காரியங்கள் முடிவதில் இழுபறியான நிலைகளானது நீடிக்குங்க. தந்தை வழி உறவினர்களுடன் மனஸ்தாபங்களானது ஏற்படக்கூடும் என்பதனால் பொறுமையானது அவசியம். பயணங்களின் போது கைப்பொருள்கள் மீது உங்களுடைய கவனங்கள் இருப்பது அவசியம். உத்தியோகத்தில் வேலை சுமைகளானது பார்த்திங்கன்னா அதிகரிக்கும் என்றாலுமே சக ஊழியர்களினுடைய ஒத்துழைப்பினால மிக சிறப்பாக செய்து அதிகாரிகளினுடைய பாராட்டுகளை நீங்கள் பெறுவீர்கள். சிலருக்கு தடைப்பட்ட பதவி உயர்வு, ஊதிய உயர்வுகள் போன்ற பலன்களும் கிடைக்கும். தொழில் வியாபாரங்கள் சிறப்பாகவே பார்த்திங்கன்னா நடைபெறுங்க. எதிர்பார்த்ததை விடவும் பணவரவானது கூடுதலாகவே உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் அரசாங்க வகையில் எதிர்பார்க்கக்கூடிய லைசன்ஸ் போன்ற விஷயங்களானது கிடைப்பதில் தடைகளும் தாமதங்களும் ஏற்படுங்க. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு குடும்ப சூழ்நிலைகள் மகிழ்ச்சி தருவதாகவே இருக்கும். அலுவலகத்திற்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலக சூழ்நிலைகள் உற்சாகத்தை தருவதாக இருக்குங்க. எதிர்பார்த்த சலுகைகள் உங்களுக்கு கிடைக்கும். காலகட்டத்தில் பேச்சை கட்டுப்படுத்திக் கொள்வது நன்மையை கொடுக்குங்க. எதை பேசினாலும் வார்த்தைகளில் நிதானத்தை கடைபிடிப்பது நன்மையை கொடுக்கும். ராஜாங்க ரீதியிலான காரியங்களானது கை கொடுக்குங்க. வழக்குகளில் சாதகமான போக்கானது காணப்படும். பொருள் சேர்க்கையானது உங்களுக்கு உண்டாகும். சிற்றின்ப செலவுகளானது பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க.
நண்பர்களுக்கு உதவிகளையும் நீங்கள் செய்வீர்கள். பணவரவானது உங்களுக்கு திருப்தியை கொடுக்கும். வீண் பழிகளும் உங்களுக்கு ஏற்படலாம். சில நேரங்களில் இந்த தொழில் வியாபாரங்களானது மந்தமாக வந்து இருக்குங்க. பழைய பாக்கிகளானது வசூலாவது ஆறுதலை உங்களுக்கு கொடுக்கும். வியாபாரங்கள் தொடர்பான காரியங்களில் கூடுதல் கவனங்களானது உங்களுக்கு தேவை. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்கள் வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டியும் இருக்கும். அலுவலகத்தில் யாரை பற்றியுமே புறம் கூறாமல் இருப்பது நல்லது. அதேபோல் உங்களுடைய பொருட்களை கவனமாக வைத்துக் கொள்வதும் அவசியம். குடும்பத்தில் இருப்பவர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசி எடுக்கக்கூடிய முடிவுகள் நன்மையை கொடுக்குங்க. பிள்ளைகளை தட்டி கொடுத்து எதையுமே வந்து செய்ய சொல்வது நல்லது. உங்களுடைய கருத்துக்களுக்கு மதிப்பில்லாமலும் போகலாம். பெண்களுக்கு பணவரவானது திருப்தியை கொடுக்கும். வீண் பேச்சை குறைப்பதும் நல்லது. கலைத்துறையினருக்கு வீண் விவகாரங்களில் தலையிடாமல் ஒதுங்கி சென்று விடுவது நல்லது. மற்றவர்களுக்கு உதவும் போது கவனமாக இருப்பது நல்லது. மனதில் மகிழ்ச்சியானது உண்டாகும்படியான நிகழ்ச்சியானது வந்து பார்த்திங்கன்னா நடக்குங்க. அரசியல் துறையினருக்கு கடின உழைப்புக்கு பின் முன்னேற்றத்தையும் அடைவார்கள். எதிர்பார்த்த ஒப்பந்தங்களானது வந்து சேரும். மேலிடத்தை திருப்தி செய்ய கூடுதலாகவே வந்து பார்த்திங்கன்னா உழைக்க வேண்டியும் இருக்கும். தொண்டர்களினுடைய பாராட்டையும் நீங்கள் பெறுவீர்கள். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் அடைய அதிக கவனத்துடன் பாடங்களை படிப்பதும் நல்லது. குழந்தைகளால் நன்மையும் பெறுவீர்கள். வாழ்க்கை துணை வழி உறவினர்களினுடைய உதவிகளானது உங்களுக்கு கிடைக்கும். பொன்பொருளும் சேரும். மனதில் அமைதியானது வந்து பார்த்திங்கன்னா குறையுங்க. எல்லா விதத்திலும் பரபரப்பு தொற்றிக்கொள்ளும். அதேபோல் பங்கு மார்க்கெட் நல்ல லாபத்தை கொடுக்கும். அரசியல்வாதிகளுக்கு பெண்கள் உதவியினால் உயர் பதவிகளானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. பிள்ளைகளால் அனுகூலங்களும் லாபங்களும் உண்டு. மேலுமே தற்போது இந்த கடகராசி நேயர்கள் அனைத்து விதங்களிலுமே வந்து பார்த்திங்கன்னா நன்மைகளையே பெறக்கூடிய கிரக காலகட்டத்தில் இருக்கின்றீர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. சுப காரியங்களுக்கான வாய்ப்புகள் இப்பொழுது தேடி வரும். உங்களுக்கு கொடுக்கல் வாங்கலில் நல்ல ஒரு முன்னேற்றங்களானது ஏற்படுங்க. கண் சம்பந்தப்பட்ட உபாதைகளானது உங்களுக்கு வரலாம். கவனங்கள் தேவை. தொழில் வளங்களானது வந்து பெருகும். குடும்ப பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். வெளி வட்டார பழக்க வழக்கங்கள் உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். செய்திகளானது உங்களை தேடி வரும். உடன்பிறப்புகள் அனைவருமே சந்தோஷமாக வந்து இருப்பார்கள். அவர்களுக்காக சில தியாகங்களையும் நீங்கள் செய்வீர்கள். வீடு நிலப்புலன்கள் உங்களை வந்தடையும். அதில் உள்ள பிரச்சனைகளும் இப்பொழுது தீருங்க. குழந்தைகளினுடைய கல்வி நடத்தை மிகவும் நன்றாக இருக்கும். பொன்பொருள் ஆபரண சேர்க்கையானது ஏற்படும். வியாபாரிகள் வெளிநாட்டு பயணங்கள் வந்து பார்த்திங்கன்னா செல்வர். மேலுமே நீண்ட நாட்களாக இருந்த கடமைகளை வந்து பார்த்திங்கன்னா நிறைவேற்றிக் கொள்ள சந்தர்ப்பங்களை உருவாக்கி கொள்வீர்கள். சுபகாரிய விஷயமாக வெளியூர் செல்ல நேரிடலாம். கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகளானது முடிவிற்கு வரும். வீடு மாற்றிக்கொள்ள விரும்புபவர்கள் மாற்றிக்கொள்ளத்தக்க தருணங்கள் வந்து சேரும். அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா புதிய வாகன யோகங்களானது வந்து சேருங்க. தற்போது வெளிநாட்டு வேலையை எதிர்பார்த்து காத்திருப்பவர்களுக்கு நல்ல செய்திகளானது வந்து சேருங்க. வியாபாரிகளுக்கு நெடுநாட்களாக இருந்து வந்த கடன்களானது தீரும். கூட்டு வியாபாரத்தில் கணிசமான லாபங்களானது கிடைக்கும்.
உங்களுக்கு இருந்த தொல்லைகள் மறைந்து நிம்மதியானது பிறக்குங்க. கலைத்துறையினருக்கு சாதகமான முன்னேற்றங்கள் ஏற்பட போவது உறுதி. அரசியல் துறையினருக்கு நல்ல ஒரு அறிமுகங்கள் கிடைக்கப்பெற்று முன்னேற்றங்களானது உண்டு. மாணவர்களுக்கு கேளிக்கைகளில் வந்து பார்த்திங்கன்னா நாட்டங்களானது அதிகரித்து காணப்படும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மீண்டும் இது போன்ற ஒரு புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.